அனைவருக்கும் வணக்கம். TRB UG BRTE பிடி தேர்வு எழுதி வெற்றி பெற்று செலெக்ஷனுக்காக காத்துட்ருக்கும் மாணவர்களுக்கு ஒரு நற்செய்தி. இப்போது மதுரை கோர்ட்டில், அதாவது சென்னை கோர்ட்டில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து விதமான கேஸும் வந்து இந்த தேர்வு ஓரியன்டிலான கேஸ் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ அதே போல் மதுரை கே கோர்ட்டில் வந்து கேஸ் இருந்தது, என்னாச்சு அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு அஹ், அதனுடைய எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ வந்து அந்த கேஸுமே அந்த சென்னை, நான் ஏற்கனவே முன்னாடி இருந்த பதிவிலே நான் சொன்னது மாதிரி, சென்னையில் ஏற்கனவே ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்ததுன்னா அதே தான் இந்த அஹ், மதுரை ஹைகோர்ட்லேயும் வந்து வரும். ஏன்னா அதை வந்து கோடிட்டு காட்டி கொண்டு வருவாங்கன்ற மாதிரி சொன்னோம், கேன்சல் ஆகுன்ட்டு. அதே மாதிரி கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மதுரை கோர்ட்டில் நடந்து இருந்த அந்த கேஸும் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து அந்த காப்பி ஆஃப் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்த உடனே உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கன்ஃபர்மேஷன் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டுருவாங்க. அதனால் வந்து TRB UG BRTE பிடி தேர்வு எழுதி வெரிஃபிகேஷன் முடிச்சிருக்கிற மாணவர்களுக்கு இந்த நியூஸ் வந்து எல்லாருமே ஏக்கத்துடன் இருந்தீங்க. இப்போது ஏற்கனவே நான் வந்து முன்னாடி பதிவு போடுறப்பே சொன்னோம், ஒரு மூணு வாரத்துக்குள்ளே இந்த ரிசல்ட்டு எங்களுக்கு வந்து அந்த காப்பி இதெல்லாம் வந்த பிறகு நாங்கள் வந்து அனௌன்ஸ் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த வீக்கில் வரலாம், இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் வரலாம். இப்போ எப்படி பார்த்தாலும் இந்த மந்தில் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தைரியமாக இருங்க. என்னென்ன வந்து ஏற்கனவே நம்ம வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்ளை பண்ணி பண்ணியிருக்கீங்கன்றது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இப்போது இந்த மார்க்கை பேஸ் பண்ணி வெரிஃபிகேஷன் முடிச்சு இப்போ லிஸ்ட் வெளியிட்டாங்கன்னா அப்போது வந்து அஹ், நமக்கு ஜாயினிங் வந்து கொடுப்பாங்க. எப்படி எந்தெந்த மார்க்கை பேஸ் பண்ணியும் கம்யூனிட்டி பேஸ் பண்ணியும் எந்தெந்த மாவட்டம் எப்படி என்னன்ற இது இருக்கும். ஸோ வந்து இந்த செய்தி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். அதே போல் நான் ஏற்கனவே அந்த செகண்ட் லிஸ்ட்டு வரும், அதுக்கு அடுத்து இது வெளியிட்ட பிறகு வரும்னு சொல்லியிருக்கோம். இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எஸ்ஜிடியில் நேற்று வந்து ஆயிரம் வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு வேக்கண்ட் இருந்த இடத்துல மீண்டும் ஒரு ஆயிரம் வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் இப்போது உங்கள் யூஜி நியமன தேர்வுக்கும் கால்ஃபர் விட்டுறதுக்கு பிறகு ஒரு வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்கு பிறகும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்பயும் ஒரு வேக்கண்ட் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆனது. ஸோ எப்படி பார்த்தாலுமே ஸ்கூலில் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்து ஆஹ், முன்னாடியே நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். ஆஹ், ஏற்கனவே வந்து ஸ்கூ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஐயாயிரத்துக்கு மேலே டெம்பரரி போஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து இப்போ மூவாயிரத்து சில்லற வேக்கண்ட் போட்டாலுமே மீண்டும் ரெண்டாயிரத்து பக்கம் அடுத்த ஒரு இதில் இந்த போஸ்டிங் போட்ட ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு அந்த இதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நியரஸ்ட் இருக்கவங்க ஒன் ஆர் டூ மார்க்கு, இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் one is to one point two five நாலு பேருக்கு அஞ்சு பேர் கூப்பிட்ருக்காங்க. அதில் வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கல அவங்களுக்கும் அடுத்து வரதில் வாய்ப்பு இருக்கும். அதே போல் பிஜியும் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எஸ்ஜிடி தேர்வு இந்த இருபத்தி ஒன்றாந்தேதி நடக்கிறது. இந்த தேர்வு முடிந்த பிறகு பிஜிக்கும் கால்ஃபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி டெட் ஆசிரியர் தகுதி தேர்வு அதுவுமே வரத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பு வர வரைக்கும் காத்துட்டு இல்லாமல் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த தேர்வு யூஜி பிஆர்டி பிடி தேர்வு எழுதி வெற்றி பெற்ற மாணவர்கள் தவிர வெற்றி பெறாத நியரஸ்ட் இருக்கும் மாணவர்கள் எல்லாமே பிஜி நீங்கள் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா பிஜிக்கு தயாராகலாம். நான் பல டைம் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து ஒரு தேர்வு எழுதி வெற்றி பெற்று போஸ்டிங் கிடைக்கிற வரைக்கும் நாம் வந்து இதையே எதிர்பார்த்துட்டு இல்லாமல், ஏன்னா நல்ல மார்க் இருக்குது, டாப்பில் இருக்குது, கிடைச்சிடும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்டரில் இருக்குது, நெக்கு நெக் ஆஃப் இதில் இருக்கும் அப்படின்னா, இல்லை ஒரு நாலு மார்க் அஞ்சு மார்க் டிஃப்ரென்ஸ் பக்கம் வந்து கிடைக்கல அப்படின்ற மாணவர்கள்லாம் அடுத்த கால்ஃபருக்கு நம்ம தயாராகிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ ஏற்கனவே வந்து சட்ட சட்டசபை கூட்டத்தொடர்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே பத்தொம்பதாயிரம் வேக்கண்ட் நாங்கள் போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. நிரப்பப்படும் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் ஆசிரியருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கால்ஃபர்லாம் வருன்ற ஒரு தகவல் கிடைச்ச உடனே இப்போ இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம ஒரு டிகிரி படிக்கிறோம்னா ஒரு மூணு வருஷம் படிக்கிறோம். அதே மாதிரி ஒரு பிஎட் படிக்கிறோம்னா ரெண்டு வருஷம் படிக்கிறோம். இந்த மாதிரி போஸ்டிங் போகணுன்னு நினைக்கிறப்ப ரெண்டு மாதம் மூணு மாதம் படித்தா பாஸ் பண்ணிட முடியுமா? நியரஸ்ட்டு வரோம், பக்கம் பக்கம் வந்துடுறோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. பட் அதிக நாட்கள் ஒதுக்கி படிக்கிற மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து இந்த போட்டித் தேர்வுலேருந்து வெற்றி பெற்று நல்லா அவங்க எதிர்பார்க்குற இடத்துக்கே கிடச்சி உள்ளே வந்துடுறாங்க. ஸோ அந்த கடைசி மினிட்டில் படித்து வர்றவங்க தான் பக்கத்தில் வந்து கிடைக்கலையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாத, ஏன்னா தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நமக்கு போஸ்டிங் போடாதனால எல்லாருமே யார் மேலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா கால்ஃபர் இதுக்கு முன்னாடி வரல, இப்போ தான் வந்திருந்தது. ஸோ இப்போ இனிமேல் அடுத்தடுத்து கால்ஃபர் வரும். அதனால் நீங்கள் நம்பிக்கையுடன் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. ஸோ அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் பிஆர்டி பிடி தேர்வு எழுதி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு என்ன சென்னை ஹைகோர்ட்டில் நடந்த கேஸு தள்ளுபடி முன்னாடி ஆயிடுச்சு, ஹை மதுரை ஹைகோர்ட்டில் இருந்த கேஸும் தள்ளுபடி ஆயிடுச்சு. ஸோ போஸ்டிங் வர்றது உறுதியாயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். இந்த கால்ஃபர் கன்ஃபார்ம் லிஸ்ட் வந்த பிறகு அடுத்த ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.